தேங்காய் மற்றும் இளநீர்ல உள்ள சத்துக்களை விட தேங்காய் பூவுல அதிகமா சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனவே பூ விழுந்த தேங்காயை சாப்பிடுவதால ஏராளமான நன்மைகளை நாங்க பெறலாம். தேங்காய் பூவுல ஊட்டச்சத்து அதிகமா இருக்கிறதால இது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை இருமடங்காக அதிகரிக்க செய்து தொற்று நோய்கள்ல இருந்து முழுமையா பாதுகாக்க உதவுது. தேங்காய் பூவுல உள்ள மினரல், விட்டமின் சத்துக்கள் உடலுக்கு பாதுகாப்பு அளிச்சு செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனை வராம தடுக்குது. தேங்காய் பூ இன்சுலின் சுரப்பை தூண்டும் தன்மை கொண்டதுங்க. எனவே இதை சாப்பிட்டா ரத்தத்துல உள்ள அதிகப்படியான சர்க்கரையை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோய் வராம தடுக்கவும் செய்யுது. இதயத்துல படியும் கொழுப்பை கரைய செய்து ரத்தத்துல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சு இதய நோய்கள் மற்றும் உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனை வராம தடுக்குது. தேங்காய் பூவை சாப்பிடுவதால அது தைராய்டு மற்றும் புற்றுநோய், சிறுநீரக தொற்று நோய் போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.